Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க பேச்சாளர், அரசியல் சமூக பகுப்பாய்வாளர் vallam basir அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
வட இந்திய ஊடகங்கள் தமிழர்களை, தமிழ்நாட்டை எவ்வாறு சித்தரிக்கிறது அப்படிங்கிறத, அது குறித்து மிக காட்டமான விமர்சனங்களை, எழுத்துக்களை, பேச்சுக்களை நீங்களே படிச்சிருப்பீங்க, நீங்களே பேசியிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு திராவிட இயக்க உணர்வாளர். இந்த வட இந்திய ஊடகங்கள் நம்ம ராமேஸ்வரம் மீனவர்களை எப்படி எழுதும், இவர்கள் ஏதோ தமிழ் மீனவர்கள் அப்படின்னு எழுதுவாங்க. கச்சத்தீவு விவகாரத்தை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, முல்லை பெரியாருங்கிறத முல்லை பெரியாருன்னு எழுதுவாங்க. இதெல்லாம் தொடர்ச்சியாக வட இந்திய ஊடகங்கள் மீது உங்களை மாதிரியான பெரியாரிய தமிழ் உணர்வு கொண்ட திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் வைக்கின்ற விமர்சனம். இன்னைக்கு வட இந்திய ஊடகம் தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டு முதலமைச்சர்களை பற்றி, தமிழக அரசை பற்றி கடுமையா எல்லலா கிண்டலா ஒரு கலாய்க்கிறது அப்படிங்கிற டோன்ல, அதாவது கேவலமாக பேசியிருக்கிறத அவங்க அப்படி ஜாலியாக உட்காந்து பேசியிருக்கிறாங்க. ஏஎன்ஐ போட்காஸ்ட்னு உட்காந்து 4 பேர் உட்காந்து அப்படி ஃப்ரீயாக பேசுகிற மாதிரி அதில் வந்து இந்தியை எதிர்க்கிறத அவங்க வந்து கடுமையாக விமர்சிக்கிறாங்க. மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறத விமர்சிக்கிறாங்க. அப்புறம் தமிழில் பேர் தமிழ் குடிமகன் பேர் வச்சிருக்கிறாங்கப்பா அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அறிவில்லை, தமிழ்நாட்டில் உள்ள சபாநாயகர்களுக்கு அறிவில்லை, இப்படிலாம் தீர்மானம் போடுவாங்களான்லாம் பேசியிருக்கிறாங்க. இதை எப்படி புரிந்து கொள்வது? வட இந்திய அரசாங்கம் ஒரு பக்கம் நம்மளை ஒடுக்குவது ஒரு புறம் இருந்தாலும், வட இந்திய ஊடகங்கள் நமது மொழியை, நமது அரசை, நமது முதலமைச்சர்களை, சபாநாயகர்களை இழிவுபடுத்துகிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், இதை எப்படி பார்க்கணும், இதுக்கு என்ன மாதிரியான எதிர்வினையை நம்மளால ஆற்ற முடியும்னு நினைக்கிறேன்?
இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் ஒரு அரசரினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து கருதி கொண்டிருந்தது. One man, one politics, one party, one nation, இதுதான் அவங்களுடைய பிரதானமான திட்டம். அதுக்கு தமிழ்நாடு மட்டும்தான் சிம்ம சொப்பனமா இருக்கு. நம்ம உண்மையிலே பெருமையோடு சொல்லணும் அதை. அப்ப ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் இருக்குன்னு நீங்க இவ்வளவு நாள் சொன்னீங்களே, இருக்குதான். ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் கண்ணை உறுத்தல. ஏன்னா இங்கிருந்து யார் இயக்குகிறார்கள், யார் வழிகாட்டுகிறார்கள், திசை காட்டுகிற கருவி யாருங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் டைரக்டா அவங்க டார்கெட் யார் பக்கம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டை நோக்கி இருக்கு. இப்ப தமிழ்நாட்டை இதுல வீழ்த்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றிய அரசை எதிர்க்கிற விவகாரங்கள்ல, மாநில சுயாட்சி பேசுகிற இடங்கள்ல, மொழி கொள்கை வகுக்கப்படுகிற இடங்கள்ல, கல்வி கட்டமைப்பை தீர்மானிக்கிற இடங்கள்ல நீங்க தமிழ்நாட்டை வீழ்த்திட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை விட வீரியமிக்க வேறு ஒரு மாநிலம் இந்திய துணை கண்டத்துல இல்லைங்கிறத சொல்லி சொல்லியே இதற்கு எதிர்க்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் வீழ்த்த முடியும். இது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இப்ப நீங்க இதை வந்து ஒரு யுத்தமாவே தொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தீங்கன்னா அதுக்கு உங்கள்கிட்ட பலம் இருக்கணும். என்னதான் நீங்க அசூர பலத்தை அரசு ரீதியாக வைத்திருந்தாலுமே கூட உங்களுடைய சித்தாந்தம் வந்து தமிழ்நாட்டுல எடுபடவே முடியாத மாதிரி ஒரு காப்பரணை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்கி வச்சிருக்கணும். அதுதான் உங்களுக்கு அந்த எரிச்சல் உணர்வுக்கு காரணம். இப்ப நீங்க நாடாளுமன்றம் நெருப்பா தகிக்குது ஒவ்வொரு விவகாரத்திலையும். இன்றைக்கு அண்ணன் a raja பேசுறாரு, ஒக்காரியா அப்படின்றாரு. உனக்கு என்னையா தெரியும் ஒக்காரியான்றாரு ஒரு பாஜக எம்பியை பார்த்து. இது எதன் பொருட்டு வருகிற துணிச்சல் என்று சொன்னால், என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் பேசுவதற்கு வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா,
உனக்கு நேரம் கொடுக்கும் போது உன் நியாயத்தை நீ பேசு, உன்னை பேச வேணாம்னு யாரும் சொல்லல.
ஒரு ஹானஸ்ட் அரகன்ஸ், ஒரு இன்டலெக்சுவல் அரகன்ஸ், ஹானஸ்ட் அரகன்ஸ், ரெண்டுமே சொல்லிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, அது ஒரு நியாயமான கோபத்தினுடைய வெளிப்பாடு.
ஆமா
நேற்றைக்கும் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வந்து சட்டம் நாடாளுமன்றத்துல பேசின செய்தியா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து இந்த நம்முடைய மீனவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படுவது குறித்து அவர் பேசியதா இருக்கட்டும், ரெண்டுமே பாத்தீங்கன்னு சொன்னா நாடாளுமன்றத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த அளவுக்கு ஒரு விமர்சனத்தை முன்வைக்க முடியும், எந்த அளவுக்கு வேகமாக பேச முடியும், வேகம்னா நியாயமாக நம்மளுடைய உள்ள கிடக்கையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கோபத்தின் வெளிப்பாடை எப்படி வெளிப்படுத்த முடியும். நீ என்னையா பெரிய பிரைம் மினிஸ்டர், நீ பிரைம் மினிஸ்டரா பிக்னிக் மினிஸ்டராயான்னு கேட்டுவிட்டார். வேற யாராவது இதை கேட்க முடியுமான்னு பார்த்தா வேற யாருமே இதை கேட்க முடியாது.
ஆமா
தமிழ்நாட்டில இருந்து போன எம்பிக்கள் தான் போய் கேட்கிறாங்க. இன்னொன்னு, திருச்சி சிவா பேசுறதுக்கு எழுந்தாருன்னா சொல்றாரு, நாங்க புறமுதுகு காட்டி ஓடுற கூட்டம் இல்ல, நீங்க வந்து மொழி கொள்கையை பற்றி எங்கள்கிட்ட பாடம் எடுக்காதீங்க, உங்களுடைய மொழி எங்களை திணிக்குதுன்னு வந்தப்ப எங்க சிவகங்கை ராஜேந்திரன் துப்பாக்கி தோட்டாவுக்கு மார்பு காட்டினா, இப்படிப்பட்ட வரலாறு எங்களுடைய வரலாறு, எங்க வரலாறுலாம் தெரிஞ்சா நீங்க இதெல்லாம் பேச மாட்டீங்க, உங்க மூத்தவர்கள்ட்ட போய் எங்க வரலாறு என்னன்னு கேட்டுக்கோங்க அப்படின்றாரு. அப்போ தொடர்ந்து போய் ஒரு பாடம் எடுக்கிற வேலையவே நாடாளுமன்றத்துல செய்யறாங்க. அதுல நேத்து ரொம்ப சூப்பரா நேத்து என்ன ஆயிப்போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏஎன்ஐ போட்காஸ்ட் நடந்து 24 மணி நேரம் கூட ஆகல, நேத்து நாடாளுமன்றத்துல நம்ம தமிழ்நாட்டு எம்பி ஒருத்தர் வந்து பேசுறாரு, உங்க ஆதிக்க இந்திய வெட்டி புதைச்சிருவோம், எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அது வரட்டும் நாங்க பாத்துக்கிறோம், கன்னத்தை கிழிச்சிருவோம்.
ஆமா,
அதாவது சிம்பிளா சொல்ல போனா, எத்தனை பேர் நீ கூட்டு வருவ, உன் கன்னத்தெல்லாம் அடிச்சு கிழிச்சு எடுத்துருவேன், உன்னை வெட்டி குழி தோண்டி புதைச்சிருவேன் அப்படிங்கிறது இருக்குல்ல, இது ஒரு த்ரெட். நீ வந்து என்ன நசுக்க நினைச்சேன்னா நான் எந்த கட்டத்துக்கும் போவேன் அப்படிங்கிறத நாடாளுமன்றத்துல பேசுறாரு. இதெல்லாம் இப்ப இந்த வட இந்திய ஊடகங்களுக்கு ஜீரணிக்க முடியல. ஏன்னா இவங்களுடைய பார்வை என்பது வேறுபட்ட பார்வையா இருக்கு. அதை தான் அவன் சொல்றான்ல, என்னடா மொழியின் பேரால் பேர் வச்சிருக்காங்க, தமிழ் குடிமகன்னு பேர் வச்சிருக்காங்க, இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்போ பங்காளி குடிமகன் அப்படின்னு பேர் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா வைக்க முடியாது. இப்போ குஜராத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா குஜராத்திங்கிறது மொழி தானே. நீ யாருக்காவது குஜராத்தி பட்டேல், குஜராத்தி modi இப்படி நீங்க பேர் வச்சுக்க முடியுமான்னா பேர் வச்சுக்க முடியாது. நம்ம மொழி மட்டும்தான் தமிழ் செல்வன், தமிழ்வாணன் அண்ணா.
நம்ம ஊர்ல தெலுங்கு செல்வி கூட கிடையாது, தெலுங்கு செல்வி கன்னட செல்வி கூட கிடையாது, தமிழ் செல்வன் தமிழ் செல்வி தான்.
ஏன் கிடையாது, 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 கிடையாது. இன்னொன்னு, நீங்க தமிழர்களுடைய மரபு இருக்குல்ல, அது இந்தியாவுக்கே ஒரு முற்போக்கான மரபும் கூட தமிழர்களுடைய மரபு. நீங்க பாத்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லும் போது பெரும்பான்மையான ஆட்கள் தமிழ் போல் வாழ்கம்பா, வேற மொழியில நீங்க சொல்ல மாட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன் தெலுங்கு போல் வாழ்கன்னு சொல்ல வேண்டியதானே, குஜராத்தி போல் வாழ்க, அந்த ஹிந்தி போல் வாழ்க, சமஸ்கிருதம் போல் வாழ்கன்னு சொல்ல வேண்டியதானே. அந்த மொழியெல்லாம் அப்படி வாழலடா, இந்த மொழி தாண்டா அப்படி வாழ்ந்திருக்கு. அதனால இதை சொல்லிதான் இப்ப நீங்க உண்மையிலேயே நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தம்பதிகளுக்கு திருமண நாள் சமஸ்கிருதம் போல் வாழ்கன்னா எவ்வளவு மோசமான வாழ்த்து அது. ஏன்னா ஒளிஞ்சு போச்சே, அழிஞ்சு போச்சே.
ஆமா.
அப்ப அது வாழ்த்து கிடையாது, அது வாழ்த்து கிடையாது. அவங்கள வந்து முடிச்சு விடுறதுக்காக சொல்ற செய்தி அது. சமஸ்கிருதம் போல் வாழ்கன்னா கொஞ்சம் படிச்சவங்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க, சார் சமஸ்கிருதமே செத்து சுண்ணாம்பாயி போச்சு, எங்களை போய் சமஸ்கிருதம் போல் வாழ சொல்றீங்களா சார்னு கேட்பாங்க. அப்ப தமிழ் போல் வாழ்கன்னா தமிழ்
இல்ல, RSS காரர்கள் கூட அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல, தான் பொண்ணு கல்யாணத்துக்கு சமஸ்கிருதம் போல் வாழ்கன்னு.
கண்டிப்பா சொல்ல முடியாது. அண்ணன் ஹெச் ராஜாவுக்கு நீங்க மணிவிழா நடத்தினீங்கன்னா கூட நம்ம போய் பூங்கத்தை கொடுத்துட்டு அண்ணன் சமஸ்கிருதம் போல் வாழ்கண்ணே அப்படின்னு சொன்னா அண்ணனே கோச்சுக்குவாரு, என்னங்க நீங்க சமஸ்கிருதம் போல் வாழ்கன்றீங்க அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு சூழல். இதெல்லாம் வந்து இப்ப இந்த வட இந்திய ஊடகங்களுக்கு ஒரு பெரிய எரிச்சலை கொடுக்குது. இன்னொன்னு, நீங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றப்படுகிற தீர்மானம் இருக்குல்ல, இது ஒருமனதா நிறைவேற்றப்படுது சார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க வந்து மாநில அரசினுடைய உரிமை சார்ந்து நிறைவேற்றுகிற தீர்மானத்தை பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமா தான் வேறு மாநிலங்கள்ல ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா காலங்காலமாக, அது வந்து ஜெயலலிதா ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, கலைஞர் ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, இப்ப முதலமைச்சர் ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி தீர்மானங்கள் கொண்டு வந்தப்பையும் சரி, ஒருமனதாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுது. எல்லா கட்சிகளும் சட்டமன்றத்துல பிரதிநிதித்துவம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து மாநில பிரச்சனைக்கு, மாநில உரிமைக்கு ஒரே குரல்ல நிக்கிறாங்கல்ல. இதை வந்து வட இந்தியாவில இருக்கக்கூடிய தலைவர்களாலையும் சரி, வட இந்திய கட்சிகளாலையும் சரி, வட இந்திய ஊடகங்களாலையும் ஏற்கவே முடியல. இவங்க என்னதான் அவனுங்களுக்குள்ள பிளவு இருந்தாலுமே கூட மாநில உரிமைன்னு வரும்போது ஒரே அணியில நின்றுறாங்களே, ஒரு பக்கமா நின்றுறாங்களே, இவங்களுடைய நிலைப்பாடு என்பது ரொம்ப அழுத்தமானதா இருக்கு. டக்கு டக்குன்னு தீர்மானத்தை நிறைவேற்றி போட்டுறாங்களே, சட்டமன்றத்திலேயே பேசுறாங்கல்ல. இப்ப முதலமைச்சர்லாம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுதாங்க எங்க பாலிசி, நாங்க இந்த பாலிசியை தான் பின்பற்றுறோம், எனக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி என்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய. அன்னைக்கு அண்ணா சொன்னார்ல, என்னால் முடிந்ததை நான் செய்து விட்டேன், டெல்லி தன்னால் ஆனதை செய்யட்டும்னு சொன்னார்ல. அது இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல தொடருதுன்றது அவங்களால ஏற்கவே முடியல. வேற முதலமைச்சர்கள் இப்படி சேலஞ்சே பண்றது இல்ல, தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் தான் சேலஞ்ச் பண்றாங்க. வேற இது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, ஸ்டேட் அசம்பிளி இந்த மாதிரி சேலஞ்ச் பண்றது இல்ல. தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் அசம்பிளி தான் இப்படி சேலஞ்ச் பண்ணுது. இதை அவர்களால பொறுக்க முடியல. இது என்ன பண்றாங்கன்னா, கூடி உட்கார்ந்து இந்த பழைய காலத்துல எல்லாம் இந்த கிழவிங்க எல்லாம் உட்கார்ந்து நல்லா வாழ்ற பிள்ளைகளை பத்தி குறை பேசிட்டே இருங்க. இவன் என்னடி சேலை கட்டிட்டு போயிட்டு இருக்கா, இவன் என்ன ஹேண்ட்பேக் மாட்டிருக்கா, இவன் என்ன புருஷன் கூடயே சுத்திட்டு இருக்கா அப்படின்னு புரணி பேசுவாங்கல்ல.
ஆமா.
அந்த மாதிரி இவனுங்க புரணியே பேசுற. நீங்க ஆக்கப்பூர்வமா எதையாவது பேச முடியுமா? நீ உண்மையிலேயே ஒரு டிபேட் வை, எங்க பகுதியிலிருந்து எங்க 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 இயக்க தோழர்களை 2 பேரை அனுப்புறோம், நீ ஹிந்தி பேசுற ஆளு 2 பேரை கூப்பிடு, டிபேட் நடத்துவோம், எங்க மொழி பற்றி பேசுறோம், எங்க கொள்கையை பற்றி நாங்க பேசுறோம், எங்களுடைய மாநில நிலைப்பாடு குறித்து நாங்க பேசுறோம், ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற அஜெண்டாவை நீங்க பேசுங்க, வாதத்துல ஜெயிக்க முடியுமா? நீங்க தான் நீயா நானா பேசினாலே நீயா நானாவை மிரட்டி டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆட்களா இருக்கீங்களே. அப்ப உங்களால என்ன செய்ய முடியும்னா, அங்க பேசுற ஆட்கள்லாம் பாருங்க. நீங்க போட்காஸ்ட்னு ஒண்ணு போடுறீங்க, சந்தோஷம். எதிர்கருத்து தெரிவிக்கிறதுக்குன்னு ஒருத்தரையாவது வைக்கணும்ல, அதுதானே ஜனநாயகம்.
ஆமா, ஆமா, ஆமா.
கூடி உட்கார்ந்து கும்மி அடிக்கிற கூட்டமா 4 பேரும் ஒரே ஆளே உட்கார்ந்துகிட்டு ஒரு விஷயத்த வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறதுங்கிறது என்ன ஜனநாயக பூர்வமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க வந்து அறிவு இல்லைன்றீங்க. யாருக்கு அறிவு இல்லைன்னு நீங்க சொல்ல வர்றீங்க? அறிவுன்னா என்னன்றது முதல்ல உங்களுக்கு தெரியுமா? அறிவு எப்படி செயல்படும்ன்றதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இன்னைக்கு வரைக்கும் வட இந்தியாக்காரனுங்க நம்ம பேசுனா தனி மனித விமர்சனமா போயிடும். நீங்க நம்ம முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறார். ஏன் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கம்யூனிகேஷன்ல வீக்கான ஆள் தான் சார். என்ன புக்கு படிச்சிருக்கீங்கன்னு கேட்டா கடைசியா படிச்ச புக்கையே மறந்துடுவாரு, அப்படிப்பட்ட ஆள் தான். ஆனா அவரு கூட லண்டனுக்கு சுற்றுப்பயணம் போனாரு, அமீரகத்துக்கு சுற்றுப்பயணம் போனாரு, எங்கேயும் போய் ஆங்கிலத்துல தப்பா பேசல. இந்த சோகால்டு அறிவுள்ள வட இந்தியர்களின் சார்பில் போனார் ஒருத்தர், பேரெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன். மைத்ரிபாலா சிறிசேனாக்கு மிஸ்ஸஸ் மைத்ரிபாலா சிறிசேனான்னு சொல்லணும். இலகுவா எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊர் போஸ்ட்மேனுக்கு தெரியும், மிஸ்ஸஸ்ன்னு கடிதம் வந்தா எம்ஆர்எஸ் மிஸ்ஸஸ்ன்னு போட்டு வரும்னு.
ஆமா.
அங்க போய் முன்னாடி இருக்கிற அந்த இதுல வந்து ஸ்கிரீன்ல மானிட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு எழுத்துக்கள், அதை பார்த்து படிக்கிறார் சார். எம்ஆர்எஸ் சிறிசேனான்னு படிக்கிறார் சார். யாரும் இல்ல, நம்ம modi ஐயா தான், நம்ம நாட்டினுடைய பிரதமர் தான். நீங்க அறிவு பத்தி பேசலாமா முதல்ல? நீங்க அறிவு குறித்து பாடம் எடுக்கலாமா?
மிஸ்ஸஸ்ன்னு படிக்க முடியல அவரால, படிக்க தெரியல. அதை எம்ஆர்எஸ் அவர் படிக்கிறார்.
மிஸ்ஸஸ்ன்னு படிக்கல, எம்ஆர்எஸ் மைத்ரிபாலா சிறிசேனா படிக்கிறார். இன்னைக்கும் ரெக்கார்ட்ஸ் இருக்கு, நீங்க YouTubeல போய் தேடி பாத்தீங்கன்னா கிடைச்சிரும். அப்போ மிஸ்ஸஸ்ங்கிற வார்த்தைக்கு கூட அர்த்தம் தெரியாத ஒரு ஆளு அறிவு பத்தி பேசுறாங்க. நம்ம இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கூகுள் வரைக்கும் போயிட்டோம். எத்தனை உச்சபட்சமான டெக்னாலஜி இருக்கோ அத்தனை உச்சபட்சமான டெக்னாலஜிக்கு போய் இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு கேட்டா, நீ வந்து பேசி பேசி இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான், உனக்கு நீனே சிரிச்சுக்க வேண்டியதான், உன்னுடைய பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போச்சு. ஆனா இங்க அப்படி இல்ல, அறிவு சார்ந்து இயங்குகிற ஒட்டுமொத்த மாநிலத்தையும் உருவாக்கி, ஒருத்தன் ரெண்டு பேர் அறிவு சார்ந்து இயங்குனா பிரச்சனை இல்லை சார். ஒட்டுமொத்த மாநிலமும் அறிவுசார் மாநிலமாக மாற்றி இருக்கிறோம்ல, இதை அவர்களால ஜீரணிக்க முடியல. மொழி கொள்கையில ஒரு சண்டமாருதத்தை செய்யறோம்ல, இதை அவர்களால ஜீரணிக்க முடியல. சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றோம்ல, இதை அவர்களால ஜீரணிக்க முடியல. நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு போராடினது மாதிரி வேற எந்த மாநிலம் போராடி இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப திமுக எதிர்த்தா அதிமுக ஆதரிக்கும்ல சார், அதிமுக எதிர்த்தா திமுக ஆதரிக்கும்ல சார்.
ஆமா.
அதனால சார் அரசியல் நிலைப்பாடா இருக்கணும். நீட்டை நான் ஆதரிக்கிறேன்னு அதிமுகவால சொல்ல முடியலையே, நானும் நீட்டை எதிர்க்கிறேன்னு தானே அதிமுக சொல்லுது. திமுக வீதிக்கு வீதி வந்து நீட்டை எதிர்க்கிறேன்னு சொல்லுது. மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன்னு அதிமுகவால சொல்ல முடியலையே. மும்மொழி கொள்கையை அடித்து நொறுக்குகிற வேலையை இன்னைக்கு திமுக களம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்க. இது ஒரு பெரிய எரிச்சலை தராதா? இப்ப கர்நாடகாவுல பாஜக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தா காங்கிரஸ் வேற ஸ்டாண்ட் எடுத்துருது. கேரளாவுல பொது உடைமை இயக்கங்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா காங்கிரஸ் வேற ஸ்டாண்ட் எடுத்துருது. இப்ப இந்த டீவியேஷன் இருக்குல்ல, இந்த பிரிவு இருக்குல்ல, இது பாஜகவுக்கு பயன்படுது. ஆனா இங்க தமிழ்நாட்டுல அந்த பிரிவுக்கு கூட வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்களே, இவங்க எல்லா விஷயத்திலும் சேர்ந்தே நிக்கிறாங்களே அப்படிங்கிற அந்த எரிச்சல் இருக்குல்ல, அதுதான் இப்படி இந்த ஏஎன்ஐ மாதிரியான மீடியாக்கள்ல அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியான ஆட்கள் நடத்துகிற டிபேட்ல எல்லாம் உட்கார்ந்து காந்தாரி வயிற்றில் அடித்துக் கொண்டு அழுததை போல அழுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி விட்டது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
அர்ணாப் கோசாமி ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி தான் முதலமைச்சரை வந்து இவங்கெல்லாம் எப்பயும் தனியா போக தான் விரும்புறாங்க, இந்திய நீரோட்டத்தோட கலந்துக்கலன்னு ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி அந்த ரூ அறிமுகப்படுத்தினப்ப அர்ணாப் இதே மாதிரி தான் பேசினார். செப்பரேட் பேசுறீங்க, செப்பரட்டிஸ்ட், பிரிவினவாதி அப்படின்னு பேசினாரு. அப்புறம் இந்த ராஜராஜ சோழன் வந்து இந்துவா இந்தியரான்னு ஒரு விவாதம் வந்துச்சு. அப்போ வந்து ராஜராஜ சோழன் இந்துன்னு சொல்லிட்டு இருந்தாரு அர்ணாப் கோசாமி. அப்போ பாலச்சந்திரன் சாரோ யாரோ சொன்னாங்க, எப்போ அவர் காலத்துல இந்துவும் கிடையாது இந்தியனும் கிடையாது, தமிழங்கிற அடையாளம் மட்டும்தான் அப்படின்லாம் சொன்னப்ப, இல்ல இல்ல நீங்க பிரிவினவாதம் பேசுறீங்க, தமிழர்கள் எப்பவும் இப்படிதான். அப்ப உண்மைகளையும் வரலாறுகளையும் சொன்னாலே பிரிவினவாதி தான் அவங்களுக்கு, ஏன்னா வட இந்தியர்களுக்கு.
அதுல ரொம்ப குறிப்பா என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீ வந்து இந்து ஐடென்டிபிகேஷனை கூட எங்கிருந்து கொண்டு வந்து சொல்ல வேண்டியிருக்குன்னா, எங்களுடைய தமிழ் மண்ணிலிருந்து தான் கொண்டு வந்து சொல்ல வேண்டியிருக்கு. உனக்கு கூட அடையாளம் எங்க தமிழ் மண்ணில் தான் தேவைப்படுது.
ஆமா.
நீ வேற பக்கம் போய் சொல்ல வேண்டியதானே. டெல்லியை எத்தனையோ பேர் ஆண்டிருக்கிறாங்கல்ல. அந்த பாட்னாவை மையப்படுத்தி ஆண்டவர்கள், பீகார் தலைநகர் பாட்னாவை மையப்படுத்தி ஆண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். பானிபட் போர்ன்னு ஹிஸ்டரியில ஒரு பெரிய வகுப்பையே எடுக்கிற அளவுக்கெல்லாம் சரித்திரங்கள்லாம் புரட்டி போட்ட சரித்திரங்கள்லாம் இருக்குல்ல. அங்கிருந்தெல்லாம் நீ வரலாற்றை எடுத்துட்டு வரலாம்ல. ஆனா அங்கிருந்தெல்லாம் உனக்கு வரலாறு எடுக்க முடியாது. நீ எங்க ராஜராஜ சோழன், எங்க ராஜேந்திர சோழன், எங்க புலிக்குடி, எங்களுடைய சேர சோழ மன்னர்கள் இருந்தா உன்னுடைய வரலாறையும் நீ எழுதுறதுக்கு துவங்க வேண்டியிருக்கு. அப்ப வரலாற்றினுடைய மைய புள்ளியாகவே இங்க வந்து தமிழ் தான் இருக்கு. அதனால நீ வந்து வேற எங்கேயுமே போய் உன்னால எதையுமே தேடி எடுத்துட்டு வர முடியாத ஒரு சூழல் உருவாகி போகுது. ஒண்ணு. இன்னொன்னு ரொம்ப முக்கியமா இவங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனையிலேயே பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வேறு மாநிலத்துல போய் இவர்களால் அந்த மாநிலத்தினுடைய பெருமையை தன்மையப்படுத்திக்க முடியுது. உதாரணமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க குஜராத்ல போய் குஜராத்திகளோடு சேர்ந்து இந்த இந்துத்துவ சக்திகளும் சரி, ஒன்றிய அரசில் இருக்கக்கூடியவர்களும் சரி, குஜராத்திகளை தன்மையப்படுத்திக்க முடியுது. ஆனா தமிழர்களை தன்மையப்படுத்திக்கவே முடியல. மலையாளிகளை கூட கொஞ்சம் தன்மையப்படுத்திக்கிறாங்க, தமிழர்களை தன்மையப்படுத்திக்கவே முடியறதில்லை. இன்னொன்னு, இங்கதான் வந்து கேலி பேசுகிற அளவுக்கு இவர்களுடைய ஆட்கள் மாறி போயிடுறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இங்க ஆதர்ச நாயகன்களாக சிலரை நீங்க முன்னிறுத்துறீங்கல்ல உங்க தரப்பிலிருந்து, அவர்கள் மக்களால் ஆதர்ச நாயகனாக பார்க்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த பிம்பம் உடையாம இருக்கணும்ல சார். சுக்குநூறா உடைஞ்சு போயிடுது பிம்பம். அப்போ அறிவுசார் தளத்துல இயங்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனால தானே இங்க இவனுடைய பிம்பம் போலியானதுன்றதை உடனே அடிச்சு நொறுக்கிடுறான். மத்த மாநிலங்கள்ல அடிச்சு நொறுக்க முடியல. நீங்க பிருத்திவிராஜ் சௌஹான் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடென்டிபிகேஷனை உருவாக்குனீங்கன்னா அதை அடிச்சு ஒழிக்கிறதுக்கு ரொம்ப நாள் தேவைப்படுது. சில நேரங்கள்ல ஒழிக்க முடியாமலே போகுது. ஆனா ஹெச் ராஜா நீங்க ஒரு ஐக்கானை கொண்டு வந்து நிறுத்தீங்கன்னா மறுநாள் காலையில அந்த பிம்பம் சுக்குநூறா உடைஞ்சு தரமட்டமா போயிடுது. இப்ப இது எதன் பொருட்டு இருக்கு அப்படின்னா சித்தாந்தத்தின் பொருட்டு இருக்கு. இது எதை கொண்டு சிந்திக்க வைக்குது அப்படின்னா பகுத்தறிவு கொண்டு சிந்திக்க வைக்குது. இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இப்ப அர்ணாப் கோஸ்வாமி எல்லாம் சொல்றாருல, எங்க மாநிலத்தினுடைய முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் வந்து பிரிவினை பேசுறாரு அப்படின்னு சொல்லி. நம்ம முதலமைச்சர் பிரிவினை பேசுறதெல்லாம் நீ ஒரு பெரிய குற்றச்சாட்டாவே சொல்லக்கூடாது. ஏன்னா அவருக்கு இந்த இயக்கத்தை கொடுத்து உருவாக்கி கொடுத்தாருல அண்ணா, அவரே பிரிவினை பேசினவர் தான். பிரிவினை பேசிட்டு அதை நாடாளுமன்றத்திலேயே போய் சொன்னாரு. ஆமாண்டா நான் பிரிவினை தான் பேசுறேன், I am from Tamil Nadu, I am from Madras state, prevented to say தமிழ்நாடுன்னு சொன்னார். நான் தமிழ்நாடுன்னு சொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு தான் சொன்னாரு. இந்த மாநிலத்துக்கு இது ஒரு நாடாக மலரும் என்கிற முற்போக்கு சிந்தனை கொண்டு தமிழ்நாடு என்று பெயர் சுட்டிட்டு போனாரு. கல்லூரி மாணவர்கள் போய் அண்ணாட்ட கேட்டாங்க, சார் உங்களுடைய தனிநாடு கோரிக்கையை ஒத்தி வச்சிட்டீங்களா, கைவிட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. தற்காலிகமாக ஒத்தி வைத்திருக்கிறோம் தம்பி, அதற்கான காரண காரியங்கள் அப்படியே இருக்கிறது தம்பின்னு சொன்னார். அதுனா என்ன அர்த்தம்? எப்ப வேணுமோ இதை தூசி தட்டி எடுத்துக்கோன்னு. முதலமைச்சர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, முதலமைச்சர் பிரிவினைவாதம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க தனிநாடு கேட்டவங்க தான், எப்ப தேவையோ அப்ப திரும்ப நாங்க கேட்டுக்குவோம். நீங்க தனிநாடு கேட்கிறோம்னு சொல்றீங்களே தவிர ஏன் தனிநாடு கேட்கிறோம்? இத்தனை நாட்களா நாங்க தனிநாடு கேட்டோமா? தனிநாடு கோரிக்கையை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறோம்னு அண்ணா சொன்னாரு. தற்காலிகம்ங்கிறது எத்தனை நாட்கள் ஆயிடுச்சு? இவ்வளவு நாளா நாங்க பேசலையே. ஆனா நீ எங்களை நசுக்கும் போது நாங்க எங்களை தற்காத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரியை நீ கொடுக்க மாட்ட. நீ கொடுக்க மாட்டேன்றது மட்டும் இல்லாம அது அதிகார துணியில நீ பேசுவ. நான் ஏன் கொடுக்கணும்? நான் கொடுக்க முடியாது. நீ முதல்ல நான் கொடுக்கறதுல கையெழுத்து போட்டு கொடு. நான் கையெழுத்து போட்டு நீ கொடுத்தேன்னா நான் நிதியை கொடுக்குறேன்னு நீ சொன்னா உனக்கு வரிகொடா இயக்கத்தை நான் நடத்திடுவேன்னு சொல்றதுக்கு ஒரு முதலமைச்சருக்கு தெம்பு இருக்கு தானே. அந்த தெம்புள்ள முதலமைச்சரா இவர் வெளிப்படுறாருன்றதுதான் அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியான ஆட்களினுடைய கூக்குரலுக்கு முக்கியமான காரணம். என்னன்னா, மத்த முதலமைச்சர்லாம் இப்படி பேச மாட்டாங்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சர் இப்படி பேசிடுறாரு, தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில இப்படி தீர்மானத்தை போட்டுறாங்களே, தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து டெல்லியிலேயே வந்து ஆதிக்க இந்தி எந்த பக்கம்டா வரும், வரட்டும்டா, அதை உடைச்சு தூள் தூளாக்கி மண்ணுக்கு அடியில போட்டு புதைச்சிடறோம்டான்னு ஒருத்தர் பேசுறாரு. இன்னொரு எம்பி சொல்றாரு, உக்காரியா உனக்கு பேசுறதுக்கு நேரம் வரும்போது நீ பேசிக்கலாம், நான் பேசும்போது நீ கேளு, நீ பேசுறத நான் கேட்டல, இப்ப நான் பேசுறத நீ கேளு அப்படின்றாரு. இப்படி எல்லாம் வகுப்பெடுக்கிறாங்க என்ற எரிச்சல் தான் இவர்களை இப்படி எல்லாம் பேச வைத்திருப்பதாக நான் பார்க்கிறேன்.
இப்போ ptr மாதிரி ஆட்கள் பேசுனா அவர்களுக்கு அவ்வளோ கோவம் வருது. நிர்மலா சீதாராமன் போன்றவங்களுக்கெல்லாம் இவர் இதாக பேசுகிறாரு, எங்கள் மாநிலத்தை பற்றி மக்களை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு ptr மீதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டே கூட பயங்கரமாக கோவப்பட்டுச்சு ஒரு 1 இயருக்கு முன்னாடி. ஆனால் இன்னைக்கு இவங்க தமிழ்நாடு அரசு திமுக அரசை கட்சி ரீதியாக விமர்சிக்கிறது வேறு பக்கம், தமிழ் குடிமகன்கிற பேரை வச்சுக்கிட்டு தமிழ் அதுனா தமிழ் குடிமகன், தமிழ் லிக்கரா, தமிழ் குடிகாரனா அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாங்களே, இது நம்ம மொழியை சேர்த்து அவமானப்படுத்துவது, நம்ம இனத்தை அவமானப்படுத்துவது. எதற்கெடுத்தாலும் ராஜராஜ சோழனை நாங்கள் காப்பாற்றுறோம், அவருடைய செங்கோலனா வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய வலதுசாரிகள், சங் பரிவார்கள் இன்னைக்கு மொழியை அவமானப்படுத்தி பேசியிருக்கிறாங்க, இந்த தமிழ் இனத்தை அவமானப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. திராவிட இயக்கத்துங்கிறது விடுங்க, தமிழ் இனத்தை அவமானப்படுத்தி பேசினா கோவம் வரணும்ல. பாஜக நாங்கள் தமிழை காப்பாற்றுறோம்னு சொல்றாங்களா, அப்போ அவங்க கோவம் வந்திருக்கணுமே. ஏதாவது தலைவர்களை அறிக்கை விட்டுருக்காங்களா அதுக்கு எதிராக?
அதுல என்னன்னா, நீங்க காசி தமிழ்ச் சங்கம் அதை சிலாகித்து பேசுறது.
ஆமா
அப்புறம் திருவள்ளுவருக்கு நாடெங்கும் சிலை வைக்க போறேன்னு modi அறிவிக்கிறாரு, அதை சிலாகித்து பேசுறது. modi வந்து எங்க போனாலும் திருக்குறளையும் அதே மாதிரி புறநானூற்றையும் மேற்கோள் காட்டி சங்க இலக்கியங்களிலிருந்து சில பாடல்களை எல்லாம் எடுத்து மேற்கோள் காட்டி பேசுறாருன்னா அதுக்கு வந்து புலகாகிதம் அடைகிறது அப்படிங்கிறது இருக்குல்ல. இதெல்லாம் ஒரு அடையாள அரசியல் பாஜகவுக்கு. இது பாஜகவினுடைய அடையாள அரசியல்னு தெரிஞ்சதுனாலதான் நம்ம ஆட்கள் வந்து அதை கொண்டாடுறது இல்ல. இந்த இப்ப ஆங்கிலத்துல சொல்றாங்கல்ல, 2K kids எல்லாம் கூஸ் பம்ப்ஸ் மொமெண்ட் அப்படிங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இங்க வர்றது இல்ல. இப்ப நேத்து நீங்க பாருங்களேன், மதிமுக பொதுச் செயலாளர் நாடாளுமன்றத்துல பேசிட்டாரு, அவருடைய உணர்வின் வெளிப்பாடு. ஆனா நேத்துல இருந்து கொண்டாடுறானே தமிழ்நாட்டுல, சமூக வலைதளங்கள்ல திருமண பக்கம்லாம் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறான், எல்லா ஊடகங்கள்லயும் அது பேசு பொருளாக.
ஆமா ஆமா.
அப்ப modi பேசினது எங்காவது ஒரு இடத்துல பேசு பொருளாகி இருக்கணும்ல, ஆகுறது இல்ல. அப்போ நம்ம ஆட்களுக்கு நல்லா தெரியுது எது அடையாள அரசியல், எது உணர்வு பூர்வமான பேச்சுங்கிறது நல்லா தெரியுது. அது மாதிரி அவங்க ஆளுக்கும் தெரியத்தானே செய்யும். அவன் முட்டாளா இருந்தாலுமே அவனுக்கு தெரியும்ல, இவனை வந்து நம்ம இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு ஒரு பக்கம் வச்சிருந்தாலுமே கூட இப்படி வட இந்திய ஊடகங்கள் அடிச்சு நொறுக்கிறது சரிதான், இவங்க என்ன பெரிய தமிழ் தமிழ்னு பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் இனவிரோத கூட்டம். இங்க சிலாகிச்சு பேசிக்கிட்டு இருந்துச்சுல்ல, இதெல்லாம் இனவிரோத கூட்டம், மொழி விரோத கூட்டம். இதுக்கு இப்போ ஒரு மகிழ்வை இந்த மாதிரியான பேச்சுக்கள் கொடுக்கும். அவன் எப்படி எதிர்ப்பான்னு நீங்க எதிர்பார்க்க முடியும்? நியாயமே இல்லை அந்த எதிர்பார்ப்புல. நம்ம எதிர்பார்ப்புக்கு ஒரு நியாயம் இருக்கணும்ல. நம்ம ஆட்களாக இருந்திருந்தால், நம்மை போன்ற உணர்வு கொண்டவர்களாக இருந்திருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த உணர்வு வரும். இப்ப நீங்க இயல்பாகவே நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு கோபம் வருது, ஏஎன்ஐல எப்படா தமிழ் குடிமகனை பார்த்து, இப்ப தமிழ் குடிமகனுடைய அரசியல் என்னன்றது நமக்கு பேச வேண்டிய செய்தி இல்லை சார். அவருடைய அரசியல்ல நமக்கு உடன்பாடு இல்லை, அவருடைய பயணத்துல நம்ம உடன்பாடு இல்லை. ஆனா அவர் பேரை வச்சு நீ அவரை விளையாடுறிய, உனக்கு குடின்னா குடிச்சிட்டு தூங்குறதுதான் உனக்கு குடி, எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுடைய ஆதி குடி, எங்களுடைய தமிழ் குடி, எங்களுடைய தமிழ் எங்களுக்கு வேறு அர்த்தங்களை சொல்லி தந்திருக்கு. உனக்கு அர்த்தம் தெரியாது. நீ ஏன்னா நீ வந்து இரும்புக்கு அயன்னே சொல்லி பழக்கப்படாதால் நீ அயரன். நீங்க இந்திக்காரன் ஒருத்தனை கூப்பிட்டு அயன்னு சொல்ல சொல்லுங்க சார், நாலுல இருந்து நான் எந்த சேனல்லையும் பேசுறது இல்லை சார், நிப்பாட்டிடுறேன் சார்.
ம், ம், ம்.
அயரன்னு தான் சார் சொல்லுவான். அவனுக்கு ஒரு சொல்லை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னே தெரியாது, எப்படி உச்சரிக்கணும்னே தெரியாது. அவர்கள்ட்ட போய் நாம போய் இந்த மொழியினுடைய புரிதல் தெரியுமா? தமிழெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா அறிவு கண்டிப்பா தேவை. ஹிந்தி படிக்கிறதுக்கு அறிவு தேவை. அதை தான் அண்ணா அன்னைக்கே சொன்னாரு, இந்தியை நீங்க ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம், ஒரே நாள்ல கத்துக்கலாம். ஒரு நாளை தாண்டி படிப்பதற்கு என்ன இருக்குன்னு அண்ணா கேட்டார்ல, அதுக்கு என்ன காரணம்?
<laughs>
முட்டா பையன் மொழிடாது, அதுல என்னடா படிக்கிறதுக்கு இருக்கு, கத்துக்கிறதுக்கு என்னடா இருக்கு, ஒண்ணுமே இல்லடா, ஒரு நாளே அதிகம் தான்டான்னு சொல்லிட்டு வந்தாரு அண்ணா.
ம். எங்க
அது மாதிரி
எங்க எங்க மொழி மாரியா இலக்கணம், இலக்கியம், தொல்காப்பியம், ஆக்குக்கு அப்புறம் ஆன்னு போட மாட்டான், நெடில் வேற மாதிரி போடுவான்.
ஆமா.
காக்கு அப்புறம் நெடில் துணைக்கால் போடுவான். நெடில் குறியிலேயே 1008 வேறுபாடு வச்சிருப்பான். இந்த மொழி மாதிரியா அந்த மொழி அப்படின்னு.
அதனால இந்த மொழி குறித்து புரிஞ்சுக்க நம்ம இதுல கோபமே படக்கூடாது. அவனை நினைச்சு பரிதாபப்படணும். நியாயமா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொழியினுடைய தன்மை புரியாமல், இந்த மொழியினுடைய தொன்மையும் இந்த மொழியினுடைய ஆளுமையும் தெரியாமல் இருக்கிறான்ல, இவனை பார்த்து நாம பரிதாபப்படணும். ரோட்ல வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தா நம்ம என்ன செய்வோம்? ஐயோ பாவமா இருக்கு, இப்படி ஒரு சூழல் அமைஞ்சு போச்சுன்னு நினைப்போம்ல. அப்படித்தான் இந்த ஏஎன்ஐயில் பேசிய போஸ்ட் கார்டு வாசிகளை பார்த்து நமக்கு ஏற்படணும். இங்க தமிழ்நாட்டில இருந்து கொந்தளிக்காம இருக்கிறான் பாத்தீங்களா, அவனை பார்த்து அந்த உணர்வு தான் நமக்கு ஏற்படணும்.
ஆனா அவர்கள் பயாலஜிக்கலி தமிழர்கள் தான், அப்படிதானே?
நீங்க பயாலஜிக்கலி தமிழர்கள்னா இப்ப விவாதம் வேற பக்கம் திரும்பி போயிடும். பயாலஜிக்கலா யார் தமிழர் இல்லை அப்படிங்கிற கேள்விக்குள்ள நம்ம வந்தாக வேண்டியிருக்கு.
இல்ல இல்ல, நான் பயாலஜிக்கல்ங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறேன்?
யாரெல்லாம் தமிழை
பிரதமர் சொன்னார்ல, நான் பயாலஜிக்கலா பிறக்கலன்னார்ல. நான் பயாலஜிக்கல், vallam basir பயாலஜிக்கலா பிறந்திருக்காரு, Jeevasagapthan பயாலஜிக்கலா பிறந்திருக்கேன். என்னை கேட்டா நான் அப்படிதான் சொல்வேன், நான்லாம் பயாலஜிக்கலா தான் பிறக்க முடியும் அப்படின்னு நம்புறவன், அப்படிதான் நான் பிறந்தேன், நீங்க இப்படி பிறந்தீங்க. இங்க ஒருத்தர் சொன்னாரே பயாலஜிக்கலா நான் பிறக்கல, நான் தெய்வ பிறவினே சொன்னாங்களே. அதனால தமிழ்நாட்டுல பிறந்த தமிழ் bjp காரங்களா பயாலஜிக்கலா இல்லாம எல்லாருமே தெய்வ பிறவிகளாங்கிற கேள்வி வருதுல்ல.
ஆமா. அதற்கும் அவர்களை போன்ற அறிவாளிகள் தான் பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம சுயமரியாதை பேசியவர்கள், பகுத்தறிவு பேசியவர்கள், இந்த அறிவெல்லாம் நமக்கு இல்ல. உண்மையிலேயே சொல்லப்போனா வெளிப்படையா நம்ம ஒத்துக்குவோமே, நமக்கு எந்த அறிவு இருக்குங்கிறத நம்ம சொல்லிடணும்ல. நமக்கு இந்த அறிவு தான் இருக்கே தவிர அவர்கள் சொல்கிற அந்த தெய்வீக அறிவெல்லாம் நமக்கு இல்ல. அதனால தெய்வீக அறிவு இருக்கிறவர்கள் தான் அதை குறித்து பேசணும்.
கண்டிப்பா தமிழர்களாக இருக்கிறார்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மொழியை எள்ளி நகையாடும் போது அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கு மற்றவர்களால் அப்படி நம்மளால் இருக்க முடியல. தமிழ் மொழியையும் தமிழ் உணர்வையும் இழிவுபடுத்தி பேசுவதை நம்மளால் ஏற்க முடியல. நம்முடைய இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை எப்படி அவர்களால் எதிர்கொள்ள முடியாமல் கொஞ்சம் அலறி இருக்கிறாங்க, பதறி இருக்கிறாங்க. ஒரு மாதிரி புலம்பல் தான், நீங்க சொன்ன மாதிரி ஒரு புலம்புறான், என்னடா செய்யறது தமிழ்நாட்டை அப்படிங்கிற மாதிரியான ஒரு புலம்பலைத்தான் இந்த அருணா போன்றவர்களும் ஏனை போட்காஸ்ட் போன்ற முறையில் உட்கார்ந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்க தமிழர்களை பார்த்து வயிறு எறிந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். பார்ப்போம், நமது மொழியை, இனத்தை, நமது பொருளாதாரத்தை தொடர்ந்து சுரண்டுகிற வேலையை அவங்க வேற மாதிரி செய்கிறாங்க. எதிர்த்து குரல் கொடுத்தா கலாய்க்கிறாங்க, கிண்டல் பண்றாங்க. பார்ப்போம் இது எவ்வளவு காலம் போயிரும்னு. எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட இந்த அரசியலை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அந்த விதத்தில் தமிழ், தமிழர் அரசியல், திராவிட இயக்கம் எந்த அளவுக்கு இதை கொண்டு சென்றது, எந்த அளவுக்கு டெல்லி இதை பார்த்து பயப்படுகிறது, அலறுகிறது என்பதை ரொம்ப விரிவா உங்களது பார்வை அனுபவங்களிலிருந்து எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.